Hi guys, welcome to Kalai Charal channel. இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று தான் பார்க்க போறோம். ஒரு அடர்ந்த காட்டுல விலங்குகள் எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. அப்படியே சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம்னு யாருக்குமே தெரியல. இப்படியே ரெண்டு நாள் போயிருச்சு. திரும்பவும் ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. தொடர்ந்து கேட்டுட்டே இருந்துச்சு. எல்லா விலங்குகளும் அலறி அடிச்சு ஓடுனாங்க. அப்ப இந்த முயலுக்கு தோணுச்சு, இது எங்க இருந்து வர்ற சத்தம் அப்படின்னு கொஞ்சம் விலங்குகளை கூட்டிட்டு காட்டோட ராஜா கிட்ட போச்சு. அப்ப அந்த ராஜா சொன்னா, அப்ப அந்த ராஜா கிட்ட கேட்டு, ராஜா இது எங்க இருந்து வர சத்தம்? காட்டுல யாருக்கும் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இந்த ராஜா சிங்கம் நக்கலா சிரிச்சுட்டு, நான் தான் இந்த சத்தத்தை போட்டேன், நான் இப்படிதான் போடுவேன், நான் போடாம இருக்கணும்னா எனக்கு எல்லா நாளும் ஒரு விலங்க இரையா தரணும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே கிட்ட இருந்த விலங்குகளெல்லாம் சொல்லுச்சு, முயலண்ணா முயலண்ணா நம்ம எல்லா நாளும் கொடுத்துடலாம் ஒவ்வொரு விலங்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே முயல் சொல்லுச்சு, ம் அப்படி விடக்கூடாது அப்படின்னு சொல்லுச்சு. முயல் சொல்லுச்சு காட்டோட ராஜா கிட்ட, ராஜாவே ராஜாவே இன்னும் நாலு நாள் எனக்கு டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லுச்சு. ராஜாவும் ஆ சரி நீ பிறகு என்ன வந்து சந்தி அப்படின்னு சொல்லுச்சு. இவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. முயல் ஒரு நாள் மரத்தடியிலிருந்து தனியா யோசிச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு. அப்ப முயலுக்கு ஒரு யோசனை தோன்றுச்சு. உடனே அந்த விலங்குகளை கூட்டிட்டு ராஜாவே ராஜாவே அப்படின்னு கூப்பிட்டு, இந்த ராஜாவும் மீசையை முறுக்கிட்டு நல்ல யோசனையோட தான் வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சு முயல் சொல்லுச்சு, ராஜாவே ராஜாவே உங்களோட பெரிய சிங்கம் ஒண்ணு அங்கே இருக்கு, அது சொல்லுச்சு இந்த காட்டை இனிமே நான் தான் ஆள போறேன் அப்படின்னு. உடனே சொல்லுச்சு, அவன் யாரு, அவன் என்னோட பலசாலியா அப்படின்னு. பொண்ணை முயல் சொல்லுது, அது சொல்லுச்சு உங்களை கொன்னுட்டு இந்த காட்டை ஆளுமா அப்படின்னு சொல்லுச்சு. நான் சொன்னேன் அது உங்களோட பலசாலி சிங்கம், ஆனால் அது கேட்கல ராஜாவே அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இந்த காட்டோட ராஜா முயல்கிட்ட கேட்டுச்சு, அது எங்க இருக்கு, இப்ப அவன் எங்க அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இந்த முயல் பக்கத்துல இருந்த கிணத்துல ஓடி போய் இருந்துச்சு. உடனே அந்த ராஜா கூப்பிட்டு, ராஜா ராஜா அந்த சிங்கம் உள்ளதான் இருக்கு, நீங்க வேணா சந்தேகமா இருந்தா நீங்க வந்து பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுச்சு. இந்த ராஜா சிங்கமும் யாரு அவன் யாருன்னு பாக்குறதுக்கு கிணத்து ஓரத்துல ஏறுச்சு. பார்த்தா உள்ள தண்ணி இருந்ததுனால இந்த சிங்கத்தோட உருவமே தண்ணியில பட்டு இதுக்கு கண்டுச்சு. இதுவும் வேற சிங்கம்னு நம்பி பார்த்து இதுவும் வேறு சிங்கம்னு நம்பி பார்த்து கீழே குதிச்சு அதை கொல்லணும்னு. ஆனா கீழே தண்ணி நிறைய இருந்தனால முங்கி செத்து போயிருச்சு. காய்ஸ், நம்ம எப்பவுமே கர்வமா இருக்கவே கூடாது. நம்ம கர்வமா இருந்தா நமக்கும் இதே நிலை தான் வரும். நம்ம எப்பவுமே முயலை போல இருக்கணும். எல்லா சூழ்நிலைக்கும் வித்தியாசமா யோசனை செய்து அதை செயல்படுத்தணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோல உங்களை பார்க்குறேன். Bye bye.